أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் பார்க்க இருக்கக்கூடிய சூரா சூரத்துல் கௌசர். இந்த சூரா மிகப்பெரிய ஒரு நன்மையை கொண்ட சூரா. இந்த சூரா எவ்வளவு சிறியதாக இருக்கிறதோ அவ்வளவு ஆழமான ஆறுதலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய சூரா இந்த சூரா. இந்த சூராவுக்கு பேர் சூரத்துல் கௌசர். குர்ஆனுடைய வரிசையில் 108வது சூறாவாக இந்த சூரா பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் நபி அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கப்பட்ட வரிசையில் 15வது வஹியாக இந்த சூரா அறிவிக்கப்பட்டது. சூரத்துல் ஆதியாத்துக்கு பின்னால் இந்த சூரா இறங்கியது. இந்த சூரா மக்கியா, மக்கியா அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த மூத்த சஹாபாக்கள் அத்தனை நபர்களும் இந்த சூரா மக்காவில் இறங்கியது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் இறங்கியது என்று கூறுகிறார்கள் என்ற இவர்களுடைய கூற்றை இப்னு முர்தவைஹி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதுதான் மெஜாரிட்டியான கருத்து இந்த சூரா மக்கியா என்பதற்கு. இந்த சூரா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைக்குள்ளாக இருந்த நேரத்தில்தான் மக்கமா நகரத்தில் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இறங்கியது என்ற கருத்தை வலு சேர்க்கிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சூராவுக்கு முதல் வசனத்தில் வரக்கூடிய கௌசர், அல் கௌசர் என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. கௌசர் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதனுடைய நேரடி பொருள் மிக மிக அதிகம் அப்படின்ற அர்த்தம். அது மட்டும் இல்லாம மேலும் மேலும் அதிகம் என்ற பொருளும், எல்லாம் உள்ளடக்கியது அப்படின்ற அர்த்தமும், அடர்த்தியான புழுதி அப்படின்ற அர்த்தமும், அதிக நலனும் கொடையும் அப்படின்ற அர்த்தமும் இந்த கௌசர் என்ற வார்த்தைக்கு சொல்லப்படுகின்றது. இப்போ இதுக்குள்ளார நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பா போனா கௌசர் என்ற வார்த்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுகின்றது, இதற்கு என்ன பொருள் எல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தா அறிஞர்கள் கிட்டத்தட்ட 25 அர்த்தங்களை இந்த கௌசருக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு அல்ஹம்துலில்லா பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு அர்த்தம் அல் கௌசர் அப்படின்னா அது ஹவுதுல் கௌசர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளையில் மஹ்ஷரில் ஒட்டுமொத்த நபர்களுக்கும் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்ட நல்லடியார்களுக்கு அவர்களிடத்தில் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கையால ஒரு கை அளவு அந்த தண்ணீரை நபி அவர்கள் நமக்கு குடிப்பாட்டுவார்கள் அப்படின்றத ஹதீஸ்ல நம்ம படிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அந்த ஜமாத்துல நம்மள ஆக்கட்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமையை பற்றிய சிந்தனை ஊட்டக்கூடிய சூறாவில் மிக ஆழமான கருத்து இந்த கௌசர்ல கொண்டுட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மறுமையினுடைய ஹதீஸ்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, நாளை மறுமை நாளினுடைய அந்த கணக்கெடுப்பை அல்லாஹு தாலா அரை நாளில் நிகழ்த்துவான். ஒரு உதாரணமா ஃபஜ்ர்ல துவங்கி லுஹர் வரைக்கும் நடக்கும் இந்த அரை நாள் கடுமையான வேதனை, கடுமையான வேதனை, வெயிலினுடைய உச்சம், வெயிலினுடைய தாக்கம், மறுமை நாளினுடைய அதிபயங்கரம், அந்த நேரத்தினுடைய அமளி துமளி, யாராலும் எதுவுமே பேச முடியாது, ரெக்கமெண்டேஷன் கிடையாது, அல்லாஹ் ஒருவனை சார்ந்திருக்க வேண்டிய நிலை, அல்லாஹ் ஒருவனே அந்த நாளில் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு செய்வான் அப்படின்ற இந்த கருத்துக்கு நடுவே நமக்கு வரக்கூடிய இந்த விஷயம் என்ன அப்படின்னா, முதன் முதலில் இந்த விசாரணை தொடங்குவதற்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கௌசர்ல நான் போய் உங்களுக்காக காத்திருப்பேன். நான் போய் கௌசருடைய அந்த கரையில நின்றதுமே வானவர்கள் என்னை சுற்றி வட்டமடித்துக் கொள்வார்கள். அப்போ யார் நபி அவர்கள் கிட்ட பக்கத்துல போவாங்க, யாரால் போக முடியாது அப்படின்ற இங்கேயே அந்த ஜமாத் பிரிவு ஏற்பட்டுவிடும். அல்லாஹு தாலா யாரை அங்கீகரித்தானோ, யாரை பொருந்தி கொண்டானோ அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போவாங்க. யாரை அல்லாஹ் பொருந்தி கொள்ளவில்லையோ, யாருக்கு அல்லாஹு தாலா பாடம் புகுட்ட முடிவெடுப்பதற்கு அந்த தினத்தை தேர்வு செய்து விட்டானோ அவர்களால் செல்ல முடியாது. அப்போ நிறைய மக்கள் அந்த தண்ணியை நபி அவர்களுடைய கரத்தினால் குடிப்பதற்காக போவாங்க. ஆனா மக்கள் தடுக்கப்படுவார்கள் வானவர்களினால். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரெண்டு கைகளினால் ஒரு சிரங்கை தண்ணியை நம்ம குடிச்சதுமே மறுமை நாளினுடைய அந்த பாதி நாள்ல கேள்வி கணக்கு முடிகிற வரைக்கும் நமக்கு பசியோ தாகமோ தண்ணீர் தாகமோ எதுவுமே எடுபடாது, எதுவுமே நமக்கு எடுக்காது. கிட்டத்தட்ட 500 வருஷம் மறுமை நாளினுடைய கணக்கின்படி 500 வருடங்கள் அரை நாள் நமக்கு கணக்கெடுக்கப்படும். அது வரைக்கும் அந்த தண்ணி தான் நமக்கு சேஃபா இருக்க போகுது. அல்லாஹு தஆலா அப்படி ஒரு அருளை அந்த தண்ணீரில் அவனுடைய கருணையை, அவனுடைய பரக்கத்தை வைத்திருக்கிறான். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தால் நமக்கு புகட்டுவான். அல்லாஹு தஆலா இந்த சிறப்பை நமக்கு தரட்டும். அந்த கௌசரை தான் இந்த சூறாவில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இப்போ இதற்கு அகராதியில் எடுத்து அறிஞர்களுடைய கருத்துக்களை பார்த்தால் என்னென்ன அர்த்தம் கொடுக்கறாங்க பாருங்க. நம்பர் 1, கௌசர்னா இப்ப நம்ம என்ன முதல் பொருள் சொன்னோமோ அந்த நதி.
சொர்க்கத்தினுடைய நதி கௌசர். நம்பர் 2 அதீத நன்மை. கௌசர் அப்படின்னா அளவுக்கு அதிகமான நன்மை என்றும் அதுக்கு பொருள் இருக்கு. நம்பர் 3 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய 40ஆம் ஆண்டு கிடைக்கப்பெற்ற நுபுவத், நபித்துவம். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மிகப்பெரிய அருள் நபி அவர்களுக்கு. இதுக்கும் கௌசர் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் 4 இந்த குர்ஆன். நம்பர் 5 ஹிக்மத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கற்றுத் தந்திருக்கக்கூடிய ஞானம் ஹிக்மத். நம்பர் 6 பெரும் சமூகம். நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா இவ்வளோ பெரிய சிறப்பை கொடுத்திருக்கிறான். அந்த சிறப்பில் ஒன்று, நாளை மஹ்ஷரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி ஏனைய நபிமார்களுக்கு பின்னால் நிற்கக்கூடிய மக்களை விட அநேக மக்கள் நபி அவர்களுக்கு பின்னாடி நிற்பாங்க. இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய அருள், பெரும் சமூகத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். நம்பர் 7 இந்த இஸ்லாம். இந்த இஸ்லாத்தை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தது. இது மிகப்பெரிய ஒரு கௌசர். நம்பர் 8 ஈமான். ஈமானை அல்லாஹ் நபி அவர்களுக்கு தந்திருக்கிறான். நம்பர் 9 சுன்னா, வழிமுறையை, அல்லாஹ்வின் வழிமுறையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான ஒரு ரோல் மாடலை உருவாக்கி அவர்களை நாம் ரோல் மாடலாக ஆக்கக்கூடிய அளவிற்கு நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா பேசுறானே. அல்லாஹ்வினுடைய வழிமுறை, அல்லாஹ்வின் தூதரினுடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபி அவர்களுடைய வழிமுறையை இந்த சமூகத்திற்கு ரோல் மாடலாக சுன்னாவாக தந்திருக்கிறானே, இதுவும் கௌசர். நம்பர் 10 ஷஃபாஅத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கக்கூடிய மறுமை நாளினுடைய மிகப்பெரிய அருள் ஷஃபாஅத். நம்பர் 11 மகாம் மஹ்மூதா, நபி அவர்களுக்காகவே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சொர்க்கம், இது கௌசர். நம்பர் 12 ஃபத்ஹ், நபி அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இம்மையிலும் மறுமையிலும் இம்மையில் கிடைக்கப்பெற்ற வெற்றி, பத்ரு, உஹது, ஹந்தக், ஃபத்ஹ் மக்கா, ஹஜ்ஜத்துல் வதா, நாளை மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய வெற்றி, இவை அனைத்தும் ஃபதஹ். நம்பர் 13 புகழ்ச்சி. இந்த உலகத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ்ச்சி கியாமத் நாள் வரைக்கும் கமழ்ந்து கொண்டே இருக்கும். நாளை மறுமையிலும் அல்லாஹு தஆலா அதை இன்னும் கமழ் வைப்பான் நபி அவர்களுடைய புகழ்ச்சி. அதே போன்று நம்பர் 14 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுஸ்னுல் ஹுல்க் அஹ்லாக், நற்குணம். நற்குணம். இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நபியே நீங்கள் நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு கொடுத்த அந்த குணம் சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு அழகான நற்குணம். நம்பர் 15 தூய்மையான இதயம். ஜம்ஜம் நீரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் 2 முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கழுவப்பட்ட இதயம்.
தூய்மையான இதயம். நம்பர் 14, நம்பர் 16, நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கக்கூடிய தரஜா, மர்த்தபா, அந்தஸ்துகள், இதுவும் கௌசர். நம்பர் 17, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செயலை செய்தால் அது நன்மையானதாகத்தான் இருக்கும். நன்மையான செயலை நபி அவர்கள் ஒரு செயலை செஞ்சு இது வீணானது, இது சும்மா செஞ்சாங்க, அப்படி எதுவுமே கிடையாது. நபி அவர்கள் செய்த செயல் நன்மை பயக்கக்கூடிய செயலாக 63 வருட காலத்தை நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆக்கி கொடுத்தான். இதுவும் கௌசர். அதே போன்று நம்பர் 18, தோல்வியிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா பாதுகாத்தான், தோல்வி இல்லை. நம்பர் 19, எதிரிகளை அல்லாஹு தஆலா அவமானப்படுத்தினான், சூழ்ச்சிகளை முறியடித்தான். எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை நபி அவர்களுக்காக அல்லாஹு தஆலா வந்து முறியடித்தான். இது நபி அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற சிறப்பு கௌசர். நம்பர் 20, நபி அவர்கள் துஆ கேட்டால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் துஆ கேட்டால் அல்லாஹ்விடத்தில் அது ஏற்கப்படும், அங்கீகரிக்கப்படும் இடத்தில் நபி அவர்களை அல்லாஹ் வைத்திருந்தார். நம்பர் 21, நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருந்த கண்ணியம், இஸ்ஸத், எதிரிகள் கூட நடுங்குவார்கள். வயதானவர்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் போது ஒரு பயம் வரும். இஸ்ஸா, கண்ணியத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். நம்பர் 22, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்த நினைவாற்றல். குர்ஆன் லாஸ்ட் வரைக்கும் எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சு? 23 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த வசனமும் மறந்துடுச்சு, மாத்தி ஓதிட்டாங்க. நினைவாற்றலை அல்லாஹ் நபி அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அதே போன்று நம்பர் 23, இந்த தீனை அந்த 23 ஆண்டு காலத்தில் தான் குறிப்பாக மதீனத்து வாழ்க்கை கடைசி 10 ஆண்டில் அல்லாஹு தஆலா பரவச் செய்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதற்கு ஆணிவேராக அல்லாஹு தஆலா ஆக்கினான். நம்பர் 24, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடி உதவி கிடைத்தது, நேரடி உதவித்தது. அதே போன்று நம்பர் 25, சொர்க்கத்தில் உயர் பதவி, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், சொர்க்கங்களிலேயே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தான் உயர்ந்த சொர்க்கம். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல ஹையஸ்ட் ஹை கிரேட் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொர்க்கம். அதற்கு மேல் கிரேட் இல்லை, அதுதான் ஹை குவாலிட்டி சொர்க்கம். அந்த சொர்க்கத்துக்கு மேல அடுத்த கிரேட்ல இன்னொரு சொர்க்கம் இருக்குன்றது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இவை எல்லாமுமே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய பேரருள். இது அத்தனைக்கும் கௌசர் என்ற வார்த்தை பொதிந்து கொள்ளும், அது எடுத்துக்கொள்ளும் என்பது அறிஞர்களுடைய கூற்று. இவை எல்லாவற்றுக்கும் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி இருக்கக்கூடிய கருத்தையும் நாம பார்க்கணும். கௌசர் என்பது சொர்க்கத்தில் உள்ள ஒரு நதியாகும்.
அந்த நதியினுடைய இரு கரைகளும் பொன்னால் ஆனது. அதே போன்று நீர் ஓடும் இடம், நீர் ஓடக்கூடிய அந்த நதியில் நீர் ஓடக்கூடிய இடம் முத்தும் மாணிக்கமும் நிறைந்தது. அந்த நதியினுடைய அந்த மண், அந்த நதியினுடைய கௌசருடைய மண் கஸ்தூரியை விட மணமானது. அந்த நதியினுடைய நீர் தேனை விட இனிமையானது. அந்த நீரினுடைய வெண்மை பனிக்கட்டியை விட வெண்மையானது அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌசருக்கு ஒரு விளக்கம் தராங்க. இந்த ஹதீஸ் ஜாமிஉ திர்மிதியில 3284வது இலக்கத்தில் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே கௌசர் என்பதற்கு இத்தனை அர்த்தங்கள் இருந்தாலும் கௌசர் என்பது இங்கு மைய கருத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒரு நதி கொடுக்கப்படும். இதனுடைய உரிமையாளர் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்குவான். நபி அவர்கள் தான் அதிலிருந்து நீரை எடுத்து எல்லோருக்கும் புகட்டுவார்கள் அப்படின்ற அந்த அதிகாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்குவான் என்ற இந்த கருத்தை நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் மற்ற மற்ற பொருள்களும் இதற்கு இருக்கிறது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மேலான கருத்து. அதாவது கௌசர் என்பதை ஒரே ஒரு நதியில் சுருக்கி விடாதீர்கள். கௌசர் என்ற வார்த்தைக்கு அநேக பொருள்கள் இருக்கிறது, அதையும் சேர்த்து இதனோடு அரவணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றது இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்து. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூரா எப்போது இறங்கியது அப்படின்றதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்தினுடைய ஆரம்ப காலகட்டம் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கி ஒரு 10 வஹி இறங்கி இருக்கும். ஒரு 10 வஹி இறங்கி ஒரு 3 மாசம் கிட்டத்தட்ட வஹி இறங்கலன்னதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலைக்குள்ளானாங்க. நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதாவது பாவம் பண்ணிட்டோமோ, ஏன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராம இருக்கிறாங்க, என் ரப்பு ஏன் என் மேல கோச்சிக்கிட்டான், என்ன காரணம், என்ன ஆச்சு, என்ன ஏது அப்படின்னு தெரியலையேன்னு கவலைப்பட்டாங்க. ஆனா உண்மையில் அல்லாஹு தஆலா இந்த கேப் கொடுத்தது எந்த விஷயத்தையும் உடனே பழக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக பழக்க வேண்டும். வஹியை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நேரத்தில் பக்குவமும் அந்த மன தைரியத்தையும் அல்லாஹு தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பதற்காக ஒரு 3 மாசம் கேப்பை கொடுத்தா அந்த நேரத்துல நபி அவர்கள் ரொம்ப கவலையானாங்க. அப்போதான் சூரத்துல் லுஹாவும் சூரத்துல் இன்ஷிராஹும் ஒன்றுக்கு பின்னால் ஒன்னு, வல்லுஹா, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், இந்த 2 சூறாவும் இறங்கியது. எப்படி நபி அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக இந்த சூரா இறங்கியதோ இதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது மகனார் இறந்தபோது நபி அவர்கள் அதிகமாக கவலைக்குள்ளானார்கள். அதை எதிரிகள் வசைப்பாடினார்கள். ஒவ்வொரு எதிரிகளும் ஒவ்வொரு மாதிரியான வார்த்தைகளை கொண்டு வசைப்பாடும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை ஏற்பட்டது, மனவேதனை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா வல்லுஹா அலம் நஷ்ரஹை கொண்டு நபி அவர்களுக்கு ஆறுதல் அளித்ததை போன்றே இந்த நேரத்தில் சூரத்துல் கௌசரை கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆறுதல் அளித்தான். அதே நேரத்தில் இந்த சூறாவில் எதிரிகள் வேறறுந்தவர்கள் வேறறுந்து போவார்கள், இவர்கள்தான் வேறறுந்தவர்கள், இவர்கள்தான் வாரிசுகளை அற்றவர்கள் என்ற சுப செய்தி முன்னறிவிப்பையும் அல்லாஹு தஆலா இந்த சூறாவில் செய்தான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு கவலை இருந்ததென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரிகள் இப்படியெல்லாம் பேசினார்கள், இவருக்கு நட்பும் கிடையாது, இவருக்கு துணையும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, இவர் வந்து இவருடைய சமூகத்தை விட்டு இவருடைய ஜமாத்தை விட்டு இவர் பிரிந்து விட்டவராவார், புதுசா அல்லான்றாரு, லா இலாஹ இல்லல்லான்றாரு, இதனால எல்லாமே இவர் பிரிஞ்சு பிரிஞ்சு தனியா போறாரு, இப்ப ஃபேமிலியும் இவருக்கு இல்ல, பையனும் இறந்துட்டான், இவர் ஒரு ஆதரவற்றவர் அப்படின்னு சொல்லிலாம் மக்கள் வந்து அந்த எதிரிகள் பேசினாங்க. அதே மாதிரி இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த எதிரிகள் பேசிய வார்த்தைகளில் ஒன்று என்ன அப்படின்னா, இவர் வேறறுந்தவர், வேறறுந்தவர் என்ற வார்த்தையை கொண்டு பேசினாங்க. வேறில்லாத மரத்தை போன்றவர் இவர். வேறில்லாத மரம் எப்படி கொஞ்சம் நாள்ல கொஞ்சம் நேரத்துல வெயில்ல காஞ்சி ஒண்ணும் இல்லாம நாசமா போயிடுமோ, இதே மாதிரி வேரை விட்டு தனித்த இந்த முஹம்மதும், நஊது பில்லாஹி மின் தாலிக், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வேறில்லாத மரத்தை போல் அழிந்து போய் விடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினாங்க என்று இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. மக்கா நகருடைய தலைவனாக இருந்த ஆஸ் பின் வாயில் சஹ்மி அப்படின்றவனுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயமாக எதுவாவது பேசப்பட்டால் அப்ப இந்த ஆஸ் பின் வாயில் சொல்வானாம், அட அந்த ஆளை விட்டு தள்ளுங்கப்பா, அவரே ஆண் வாரிசு இல்லாதவர், அவர் குடும்பத்துல வேற இருந்தவர், அவருக்கு இப்போ மனைவியும் இல்லை, அதாவது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறந்த நேரத்துல மனைவியும் இல்லை, அபு தாலிபும் இல்லை, எல்லாம் இறந்து போயிட்டாங்க, யாரும் கிடையாது, அவர் குடும்பமே அவரை கைவிட்டுருச்சு, அவரும் கொஞ்சம் நல்ல ஆள் அட்ரஸ் இல்லாம போயிடுவாரு. அவர் இறந்து விட்டால் அவரை பற்றி பேசுவதற்கு பெயர் சொல்வதற்கு கூட யாரும் இல்லை, அவரை விட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஸ்பின் வாயில் சஹமி சொல்லுவான் என்று முஹம்மது இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லாஹ் அவங்க அறிவிப்பதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான மனவேதனைக்கு ஆளானார்கள். அளவுக்கு அதிகமான கவலைக்குள்ளாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹு தாலா மூன்றே மூன்று முத்தான வசனங்களை கொண்டு மூன்று விஷயங்கள் மூன்று வசனங்களில் வைத்து அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்தி இந்த சூறாவை இறக்கி வைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் அல் கௌசர், நபியே நிச்சயமாக நாம் உமக்கு கௌசரை கொடுத்துள்ளோம். கௌசர் அப்படின்னா சில குரான்ல நீங்க பார்க்கலாம், தர்ஜுமால எண்ணற்ற நன்மைகளை அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த எண்ணற்ற நன்மைகளை அப்படின்றதுல கௌசரும் ஒண்ணு. நேரடியா கௌசரை அந்த வார்த்தை குறிக்கும் அப்படின்னு நம்ம கருத்து வைக்கலாம். எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு தந்திருக்கின்றான் அப்படின்றதுல இப்ப நான் சொன்ன பாருங்க, கிட்டத்தட்ட 30 அர்த்தம் சொல்லியிருக்கேன். 25 ஒன்னாவும் அதுக்கு மேலேயே முஞ்சிதுல இருக்கக்கூடிய சில விஷயத்தை இவ்வளவு அர்த்தமும் கௌசர் என்ற அந்த வார்த்தைக்குள் வந்துவிடும். சோ அல்லாஹு தஆலா பேசுறான், நிச்சயமாக நாம் நபியே உங்களுக்கு கௌசரை கொடுத்திருக்கின்றோம், எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு நாம் வழங்கி இருக்கிறோம். இப்படி வழங்கினதுனால நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ரெண்டாவது வசனம், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உம்முடைய ரப்புக்கு நீங்கள் தொழுங்கள், தொழுது கட்டுப்பட்டு இருங்கள். வன்ஹர், வன்ஹர் அறுத்து பலியிடுங்கள், குர்பானியும் கொடுங்கள். அதே மாதிரி மூன்றாவது வசனம், இன்ன ஷானி அக ஹுவல் அப்தர், நிச்சயமாக உங்களுடைய பகைவன் அவன்தான் சந்ததியற்றவன், அவன்தான் வேறறுந்தவன், அவனுக்கு தான் சந்ததியற்று போக போகின்றது என்ற இந்த விஷயத்தை, இந்த வார்த்தையை கொண்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த எதிரிகள் பேசினாங்க. இப்ப நபி அவர்களின் சார்பாக அல்லாஹு தாலா எதிரிகளுக்கு பதிலளிக்கின்றான். இன்ன ஷானி அக ஹுவல் அப்தர், எதிரி பகைவன் அவன்தான் சந்ததியற்றவன் வேறிருந்தவன் அப்படின்ற இந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த மூணாவது ஆயத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல நமக்கு ஒரு சின்ன ஒரு புரிதல் நம்ம எடுத்துக்கணும். எப்பவுமே எதிரிகள் நம்மை வசைப்பாடும் போது, நம்மளை என்னவெல்லாமோ பேசும்போது நாம் அமைதியாக இருந்தால், பொறுமையோடு இருந்தால், நாம் அதை சகித்து கொண்டால் நம் சார்பாக களத்தில் ரப்பே நேரடியாக இறங்குவான் அப்படின்றத அல்லாஹ் தஆலா இங்க ப்ரூஃப் பண்றான். இந்த தீனை எத்தி வைத்ததற்காக என்னவெல்லாம் இந்த மக்கள் என்னவெல்லாம் வசைப்பாடுறாங்கன்றத பார் என்று பொறுமை காத்தார்கள். திருப்பி அதே வார்த்தையை கொண்டு அவங்களுடைய இடத்துக்கு லோக்கலா இறங்கல. இப்போ அல்லாஹு தாலா ஒரு மனிதருக்காக, ஒரு நபிக்காக, இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹு தாலா இறங்கி வந்து அல்லாஹ் பேசுகின்றான். ஹுவல் அப்தர், அவன்தான் சந்ததியற்றவன். நபியை நீங்க தைரியமா இருங்க, நீங்க பக்கவா இருங்க. இப்ப இதுல இருந்து நமக்கு புரிய வர்றது என்னவென்றால், இந்த உலகத்தில் ஒரு நல்லடியார், ஒரு இறையடியார், இந்த உலகத்தில் அவரை துன்பங்களும் கவலைகளும் சூழும் போது, எதிரிகளால் அவர் வசைப்பாடப்படும் போது, துரோகிகளால் அவர் வீழ்த்தப்படும் போது யார் பொறுமை காப்பாரோ அல்லாஹ் இவரின் சார்பாக களத்தில் இறங்குறான். அல்லாஹ் இவரின் சார்பாக அங்க வந்துடுறான். அல்லாஹ் இவருக்கு உதவி செய்வான். அல்லாஹினுடைய பாதுகாப்பும் உதவியும் இங்கு இருக்கும். இவர் செய்ய வேண்டியது இவருடைய மனக்கவலைக்கு அல்லாஹ் கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு, அல்லாஹ் கிட்ட மருந்தை தேடிட்டு, இவர் தொழுகையை கொண்டும் குர்பானியை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் இவர் நடந்து அடுத்தடுத்த எட்டுல போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அல்லாஹ் அவர்களை பார்த்துக் கொள்வான் அப்படின்ற சுப செய்தியோடு இந்த சூறாவை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். சூராவினுடைய தர்ஜுமாவை நம்ம பார்த்திருக்கோம், சூரா இறங்கிய காரணத்தை நம்ம பார்த்திருக்கோம், இந்த கௌசர் என்ற வார்த்தைக்கு என்னென்ன பொருள்கள் என்பதை நம்ம பார்த்திருக்கோம், இந்த சூரா மக்கியா மதனியாவா என்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்டுகளை நம்ம பார்த்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவிற்குள்ளாக இன்னும் இந்த சூரா என்னென்ன பேசுகின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு ஆடியோவில் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.